திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் கோவில் பகுதியில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பல மணி நேரம் சிக்கித் தவித்த இரவு காவலாளியின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அடுத்த திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் கோவில் அருகே செல்லக்கூடிய தோணி ஆற்றில் தொடர் மழையின் காரணமாக இன்று அதிகாலை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவிலின் முக்கால்வாசி பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்து சென்றது. இந்த நிலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் முன் கோவிலில் உள்ள உண்டியல் மற்றும் பொருட்களை எடுத்து செல்வதற்காக கோவில் பகுதிக்கு சென்ற இரவு காவலாளி செல்லமுத்து என்பவர் திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கியுள்ளார். பிறகு செய்வதறியாத இரவு காவலாளி செல்லமுத்து அங்குள்ள முருகன் கோவிலில் பூஜை அறையின் முன்பகுதியில் ஏறி நின்று மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக சிக்கி தவித்துள்ளார். காட்டாற்று வெள்ள நீர் குறைந்த பின் கோவில் நிர்வாகத்தால் பின்னர் மீட்கப்பட்டுள்ளார். வெள்ளத்தில் சிக்கி தவித்த இரவு காவலாளியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாதவாறு கோவில்களில் பாதுகாப்பு உபகரணங்கள் வைக்கப்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.